இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படத்தோட producer Ganesh sir, first of all, let's start with you. Thank you so much. It's been an amazing journey working on this film, and uh, you have taken such brilliant care of every tiny detail and uh, of all of us. We have absolutely nothing to worry about when the production value is so fabulous. Um, my director, Pradeep, I've always told you that I truly believe in script and content, and I've always had tremendous faith in uh, your ability to, del- to deliver. But trust me, I am so amazed and I am so happy to have worked with you because you've just proven something else. And uh, truly, from the bottom of my heart, I wish that you go places and this film does really, really well for you. Um, the entire cast, um, Yogi Babu sir, Samyukta, wonderful working with all of you. Samyukta's a wonderful girl, and all the very best to you. Um, the, the technicians, Richard sir, uh, everyone, Ashwin, um, all the A Ds, everyone who supported this film, Hip Hop Tamizha, of course. Uh, wonderful working with all of y'all, and um, honestly, I think the output speaks for itself. I'm sure the audience is gonna love the film. My co-star, Ravi, wonderful working with you. I know this is the first time we've teamed up, but um, I had a great experience. He is one of the most professional and uh, really humble, sweet, down-to-earth people I have ever worked with. And uh, he has done a fabulous job when it comes to comic timing and everything. The entire duality of the role is so difficult to carry off so convincingly, and I think he has nailed it. So, um, big congratulations in advance. And all my dear friends in the media, thank you so much as usual. Thank you for coming, and I hope you guys like the film. Looking forward to hearing from all of you. And a big thanks and lots of love to all my audience. See you.
Vels film இன்டர்நேஷ்னலுடைய இரண்டாவது படம் Comali. முதல் படம் எல்கேஜி மாபெரும் வெற்றி. அதை சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி தான் அதை ரிலீஸ் பண்ணாங்க. அவர் இதுக்கு முன்னாடி பேசினார். இந்த படத்தையும் அவர்கிட்டயே கொடுத்தாச்சு. ஏன்னா அந்த படத்தில் ரிலீஸ் பண்ணி ப்ராஃபிட் எடுத்துகிட்டு வந்து எனக்கு கொடுத்தாரு. அதனால் அவருக்கு வந்து இந்த நேரத்தில் நான் அதை நன்றியை சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லை, வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல்னாலே அது சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி தான் தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணோன்ட்டு அந்த எல்கேஜி படத்துலேயே நான் அனௌன்ஸ் பண்ணேன். அதே மாதிரி இந்த படத்தையும் அவருக்கு கொடுத்துருக்குறேன். சக்தி நிச்சயமாக எல்கேஜியோட நிறைய எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். ஓகே, ஏன்னா அப்போ தான் நான் நிறைய படம் பண்ண முடியும். ஓகே, ஸோ comali படம் வந்து உண்மையிலேயே வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலில் ஒரு பெரிய படம். ஃபஸ்ட்டு அதை வந்து ஒரு சின்ன படமாக தான் பிரதீப் வந்து சொன்னார். அப்புறம் அது போக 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 அது வந்து ரொம்ப பெரிய படமாக ஆயிடுச்சு. பெரிய படமாக ஆகிட்டதுனால யாருக்கு கஷ்டம்? ப்ரொடியூசருக்கு தான் கஷ்டம். பட் இருந்தாலும் அதில் வந்து அர்த்தம் இருந்தது. அதனால் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு அந்த படத்தை முடிச்சிட்டோம். நான் இன்னும் படம் பார்க்கல, ஆனால் ரஃப்பு பார்த்தேன். ரஃப்பு பார்க்கும்போதே எனக்கு இந்த படம் நிச்சயமாக வெற்றி படம் அப்படின்றது நான் நினச்சேன். இன்னும் அதுக்கப்புறமா re recording, dubbing, editing, mixing இப்படின்லாம் எவ்வளோ இருக்குது. இன்னும் அதெல்லாம் பண்ணி நான் பார்க்கல. ஏன்னா நான் ஊரில் இல்லை, அதனால் பார்க்க முடியல. அதுவும் படமும் இப்போ தான் ரெடி ஆச்சு. இந்த படத்துக்கு முக்கியமாக வந்து பிரதீப் வந்து இருபத்தி ஆறு வயசு தான் பிரதீப்புக்கு. இருபத்தி மூணு வயசில் வந்து இந்த படத்தை, இந்த கதையை ரெடி பண்ணியிருக்காப்புல. அதாவது காலேஜை படித்து முடிச்சுட்டு வெளியே வந்து எல்லாரும் வேலைக்கு போவாங்க, இல்லை ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இவர் வந்து படம் டைரக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்துட்டாப்புல. அது நல்ல வேலை, நேராக என்கிட்ட வந்துட்டாப்புல. அது அவருடைய லக்குன்னு தான் நான் சொல்லுவேன். வந்த உடனே படம் அவரை பார்த்த உடனே எனக்கு அவர் மேலே நம்பிக்கை இல்லை. கதை சொல்கிறேன்னு சொன்னார். இல்லைப்பா, நீ கதை எனக்கு சொல்ல வேண்டாம், நீ யாரை வச்சு எடுக்கலான்னு நினைக்கிற இதில் அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் சொன்னார். அதில் ஜெயம் ரவி பேரை சொன்னார். நான் சொன்னேன், ஜெயம் ரவி வந்து என்னுடைய தம்பி, எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு. ஏற்கனவே நான் ரவியை வச்சு போகன் படம் எடுத்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. நான் வந்து ரவிக்கிட்ட பேசுகிறேன், பேசிட்டு நீ போய் ரவிக்கிட்ட கதையை சொல்லு, ரவி கதை ஓகேன்னா நான் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரவிக்கு ஃபோன் பண்ணேன். பண்ண உடனே சார் நோ ப்ராப்ளம் சார், இன்றைக்கே அஞ்சு மணிக்கே நான் கேட்டுறேன், என் ஆஃபீஸுக்கு வர சொல்லுங்கள் அப்படின்னாரு. உடனே பிரதீப் கிட்ட சொல்லி அஞ்சு மணிக்கு ஈவினிங் ரவி ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சோம். அஞ்சு மணிக்கு போனாலும் ஒரு ஆறாச்சு, ஏழாச்சு, எட்டாச்சு, ஒன்பதாச்சு, எனக்கு எந்த காலும் வரல. சரி அது பஸ்ஸு போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டேன் நான். அப்புறம் பார்த்தாக்கா அது வந்து மூணு மணி நேரமாக ரவி கதையை கேட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு மணி நேரமாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி, சார் எப்போ ஷூட்டிங் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டாப்புல.
எனக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா தான் நான் பிரதீப்பை கூப்பிட்டு கதை கேட்டேன். இந்த ஒரு கதை இன்னைக்கு நம்ம சமுதாயத்துக்கு தேவையான ஒரு கதை. நம்மளாம் எதை நோக்கி போயிட்டுருக்குறோம், எதை நோக்கி போகக்கூடாது அப்படின்றத இது வந்து ஒரு குடும்ப படம், குழந்தை, ஃபேமிலி எல்லாரோடும் சேர்ந்து வந்து பார்க்க வேண்டிய படம். நிச்சயமாக நீங்கள் எல்லாரும் இந்த படம் பார்ப்பீங்க, உங்களுக்கு இந்த படம் பிடிக்கும், நான் அதை எழுதி தரேன். அவ்வளோ ஒரு நல்ல படம். இது வரைக்கும் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு சிலர் தான் வந்து அந்த கதைக்காக அவங்களே அந்த கதையாக மாறுவாங்க. அதில் ஒருத்தர் வந்து ரவி. ரெண்டே மாதத்தில் பதினஞ்சு கிலோ குறைச்சி, நான் கூட சொன்னேன் ரவி கிராஃபிக்ஸில் பண்ணிடலான்னு, இல்லை சார் நானே அதை பண்ணுறேன் அப்படின்னு ரெண்டு மாதத்தில் பதினஞ்சு கிலோ குறைச்சிட்டு வந்து ஒரு ஸ்கூலில் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டில்ல போட்டு ஸ்டில்லு காமிச்சாங்க, எடுத்து பார்த்து ஷாக் ஆகிட்டு உடனே ஃபோன் பண்ணி சொன்னேன். ஸோ ரவி வந்து இந்த படத்தில் நடித்தது எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ரவி சூப்பராக வரும் இந்த படம், don't worry. அதாவது நீங்கள் சூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது ஆக்சுவலாக ரவியை வந்து ஒரு சந்தோஷ் சுப்ரமணியம் அந்த மாதிரி ஒரு குடும்ப படம் பார்த்துட்டு அவர் அவர் வந்து ஒரு குடும்ப ஹீரோ, எல்லாரும் குடும்பத்தோடு வந்து பார்க்கக்கூடிய ஒரே ஹீரோ வந்து ரவி தான், வேறு யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ரவி வந்து குடும்ப படம்லாம் இப்போ பண்ணுறது இல்லை, வேற ஒரு லைனில் போயிட்டு இருக்காரு. ஆனால் இந்த படத்தை சூஸ் பண்ணி ஒரு பிரேக் கொடுத்து இந்த படத்தை பண்ணியிருக்கிறாப்புல. நிச்சயமாக இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி அடையும், அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. இந்த படத்துக்காக டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ரொம்ப பாடுபட்டாங்க. எல்லாம் கேமராமேனில் ரிச்சர்ட்லேருந்து எல்லாம் ஒரு நல்ல யங் டீம் ஃபார்ம் ஆகிருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வெளியிடுறோம். நிச்சயமாக வெற்றி பெறும். உங்கள் எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும். டைரக்டர் வந்து எனக்கு ட்ரெய்லர் போட்டு காமிச்சார். காமிச்சோன்னே அந்த லாஸ்ட்டு ரஜினி சார் வந்து என்ன பிரதீப் என்ன அவர்கிட்ட மாட்டி விட்டுருவீங்க போல இருக்க அப்படின்னு சொன்னேன் நான். உடனே சார் உங்களுக்கு அவர் அரசியலுக்கு வரணுமா வரக்கூடாதா, நாங்களும் அப்போ நைன்டி சிக்ஸ்லேருந்து அவர் வரணும்னு தான்ப்பா வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னேன். அதுதான் சார் இது அப்படின்னாரு. சரி அப்போ ரஜினி சார் கேட்டால் நான் அதையே அவர்கிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு படமாக இருக்கும், ஒரு ஜாலியான படம், ரொம்ப எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய படம். ஸோ மு அதான் எப்படிலாம் இது வந்து ரொம்ப பெரிய படமாச்சுன்னா, இது வரைக்கும் இதுதான் ஃபஸ்ட்டு படம் ஜெயம் ரவியும் காஜல் அகர்வாலும் இணைஞ்சு நடிச்சிருக்கிற ஒரு படம். ஒரு பெரிய ஹீரோயின் வேணும்னாரு. உடனே யாரெல்லாம் வேணும்னா அவங்கன்னாரு. அந்த Ravi K S Ravikumar sir, Ponnambalam sir, இவங்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு அந்த ஒரு எபிசோடே ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே அந்த ஃப்ளட் சீக்வன்ஸு ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு எடுத்தாங்க. அதுக்கு என்னுடைய ஸ்பெஷல் thanks to Umesh. உமேஷ்னால தான் அது ஒரு ஒரு நல்ல இதுவாக எல்லாருக்கும் அது ரொம்ப பிடிக்கும். சாங்கில் கூட கொஞ்சம் வந்துச்சு. அதனால் டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து it be a fantastic movie. ஃபேமிலியோடு பார்க்குற ஒரு ஃபேமிலி மூவி, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். எனக்கு இப்போது இந்த படத்துக்கு அடுத்த படம் பப்பி அப்படின்னு ஒரு நாய்க்குட்டி வச்சு வருண் ஆக்ட் பண்ணியிருக்காப்புல. அதுலேயும் சம்யுக்தா ஹெக்டே தான் ஹெக்டே தான் ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அதை தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பண்ணோம். அப்போ அடுத்தது இந்த படம் முடிஞ்சிருச்சு, இது ரிலீஸ் ஆகுது. அடுத்த படம் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலில் பப்பி படம் ரெடியாக இருக்குது. அதுக்கு அடுத்து சீரு ஜீவா ஆக்ட் பண்ணியிருக்காப்புல, அதுவும் ஒரு ஒரு பிரமாதமான படம். அதுக்கு இடையில வந்து சூமோன்னு சொல்லி மிர்ச்சி சிவாவும் ஒரு லண்டன்ல இருந்து ஒரு பெரிய சுமோ ரெஸ்லரை வச்சு ஒரு படம், ஜப்பான்லேயே அந்த ஃபுல் படமும் முடிச்சாச்சு. அந்த படமும் ரெடியாக இருக்குது. அது இல்லாமல் ஒரு பெரிய படம் ஒன்று ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ லைனப் வந்து வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலுக்கு நிறைய இருக்குது. சக்தி, எதுக்குமே கவலைப்படாதீங்க, லைனாக எல்லா படமும் இருக்குது. அதனால் எந்த படமாக இருந்தாலும் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னலாக இருந்தால் சக்தி தான் தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி பண்ணிடலாம். இந்த படத்தை வெற்றி படமாக்க வேண்டியது உங்கள் கடமை. அதுக்கு மேலே பத்திரிகை நீங்கள் நினச்சா இதை நல்லா பண்ணலாம். எல்லாருக்கும் என்னுடைய அன்பு வேண்டுகோள், இந்த படத்தை நல்ல படமாக ஆக்கி கொடுங்க. நன்றி, வணக்கம்.